நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். உக்கடம் பேருந்து நிலையம் பின்புறம் போக்குவரத்து கழகம் உள்ள பைபாஸ் ரோட்டில் வரும் வாகனங்கள் மற்றும் உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பின்புறம் வெளியே வரும் பஸ்கள் வேகமாக வருவதுமாக உள்ளது. அந்த இடங்களில் தேவையான இடத்தில் வேக தடை இல்லை. மற்றபடி வேற எந்த அறிவிப்பும் இல்லை. இந்த பிளைண்ட் ஸ்பாட்டில் விபத்து நடக்க வாய்ப்பு உள்ளது. விபத்து ஏற்படும் முன் இதை கருத்தில் கொண்டு அந்த இடத்தில் போக்குவரத்து போலீசாரும் மாநகராட்சியும் ஆவணம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொள்கின்றனர். கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் அருகே பைக் ரேஸில் ஈடுபட்ட இரு இளைஞர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். இருவரும் தலா 17 வயது கொண்ட மோகன்ராஜ், சதீஷ் இருவரும் பைக்கில் அதிவேகமாக சென்றதால் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த பைக் இருவரும் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்தனர். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து நடந்த பாராட்டு விழாவில் பொதுமக்கள் போராட்டம், தமிழக அரசின் சட்டசபை தீர்மானம் போன்றவற்றால் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது நமக்கான வெற்றி என மேலூரில் நடந்த பாராட்டு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் கூறினார். தமிழகத்தில் கொடிநாள் வசூலில் தொடர்ந்து மாநில அளவில் 2 ஆண்டுகளாக முதலிடம் பெற்றுள்ள கோவை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரனுக்கு தமிழக முதல்வர் RN Ravi கேடயம் வழங்கி பாராட்டி கௌரவித்தார். கோவை கீரணத்தம் சாம்பிராணி குட்டை பகுதியில் நேற்று கிராம சபை கூட்டம் நடந்தது. தனி அலுவலர் தனலட்சுமி தலைமை வகித்தார். கோவை மாநகராட்சியுடன் கீரணத்தம் ஊராட்சியை இணைப்பதை கண்டித்து பொதுமக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கிராம சபையில் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சியின் பரப்பை அதிகரிக்க மதுக்கரை நகராட்சி மலுமிச்சம்பட்டி சீரப்பாளையம் ஊராட்சிகளை இணைக்க முடிவு செய்த அறிக்கையை தொடர்ந்து மலுமிச்சம்பட்டி சீராபாளையம் ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கிராம சபை கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் மயிலம்பட்டி, சின்னியம்பாளையம், நீலாம்பூர் ஊராட்சிகளில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் மாநகராட்சி உடைய இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பேட்ச் அணிந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். மாநகராட்சியுடன் இணைக்க 3 ஊராட்சிகளில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை தடாகம் ரோட்டில் TVS நகரில் உள்ள அபிஷேக் மருத்துவமனை பக்கத்தில் உள்ளே செல்லும் சாலையில் டீமா ரோடு உள்ளது. அங்கே நிறைய குடியிருப்புகள் உள்ளது. சிறு தொழிற்கூடங்கள் உள்ளது. அப்பகுதியில் குடியிருக்கும் யாராவது கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்திற்கு அவசரமாக மருத்துவமனை செல்ல வேண்டியிருந்தால் தடாகம் ரோட்டை அடைவதற்குள் குழந்தை பிறந்துவிடும். அந்த அளவிற்கு தார் ரோடு இல்லாமல் மண் ரோடு பெரும் மேடு பள்ளமாக உள்ளது. அதில் மாநகராட்சி பாதாள சாக்கடை பணிகளை முடித்து அப்படியே விட்டு ஒரு வருடமாகிறதாம்.
அப்பகுதி மக்கள் அந்த ரோட்டில் இருசக்கர வாகனங்களில் வெளியே சென்று வர மிகுந்த பயத்துடனே சென்று வருகின்றனர். இப்பகுதியில் விபத்து ஏற்படும் முன் மாநகராட்சி தார் ரோடு அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.